அழியா நிலையில் இலங்கை தமிழர் நலன் முகாமிற்கு நூறு வீடுகள் கட்டுவதற்கு அமைச்சர் மெய்யநாதன் அடிக்கல் நாட்டினார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட அழியா நிலையில் பல ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கையிலிருந்து குடிபெயர்ந்த மக்கள் சுமார் இருநூற்று நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் இப்பகுதியில் குடியிருந்து வருகின்றனர். நீண்ட நாட்களாக இவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் அவர்களிடம் தாங்கள் வசிக்கின்ற குடியிருப்பு பகுதியில் தரமான குடியிருப்பு வீடுகள் கட்டித்தர வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். அவர்களின் வேண்டுகோளை ஏற்று அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று இன்றைய தினம் அப்பகுதியில் சுமார் ஏழு ஏக்கருக்கு மேலான அரசு இடம் குடியிருப்பு பகுதிக்காக தயார் செய்யப்பட்டு தற்போது அங்கு நூறு வீடுகள் அமைப்பதற்கு தமிழக அரசின் ஆணையை பெற்று வீடு கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் தேங்காய் உடைத்து வீடுகள் கட்டுவதற்கான பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை ஆட்சியர் அப்துல் ரஷீத், அறந்தாங்கி கோட்டாட்சியர் சிவக்குமார், வட்டாட்சியர் திருநாவுக்கரசு, அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நளினி, குமாரவேலு மற்றும் முன்னாள் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் மகேஸ்வரி சண்முகநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.